டீப்பான ஒரு அரசியல் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடியே Justice Party காலத்துலேருந்தே நடந்திருக்கு. Justice Party என்ன சொல்லியிருக்கானுங்க, கிட்டத்தட்ட 44% ஓபிசிக்கு எடுத்துட்டு வெறும் 8% வந்து எஸ்சிக்கு தந்திருக்கானுங்க. அப்பவே வந்து 20% மேலே எஸ்சி இருந்தாங்க, வெறும் 8% எஸ்சிக்கு தந்துட்டு 3% மட்டுமே இருக்கிற பிராமணருக்கு வந்து 16% தந்திருக்காங்க. முஸ்லீமுக்கு வந்து 16%, மைனாரிட்டி கிறிஸ்டினுக்கு வந்து 16%. ஏன்னா அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் வந்து அங்கே இருந்திருக்காங்க. கேட்டாக்கா அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் இல்லைங்க, அதனால அவங்களுக்கு 8% தந்திருக்கு. அப்போது இதுதான் வந்து Justice Party அப்படின்ற ஒரு பார்ட்டி பண்ணுற விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கோங்க. Justice Party எவ்வளோ கொடூரமான பார்ட்டியாக இருந்திருக்கும் பாருங்க. 44% அவங்களுக்கும், இவங்க 3 பேருக்கும் 16 16% தான். எஸ்சிக்கு வந்து ஜஸ்ட் 8% தான். ஸோ ஜஸ்டிஸ் ஹிஸ்ட்ரிலேருந்து எடுத்து பார்த்தாலும் அங்கேயும் தலித்துகள் வந்து புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு தான் உண்மை. நீங்கள் போய் படிச்சீங்கன்னா பாருங்க. 1-2 சட்டங்கள் வந்திருக்கு அப்படின்னாக்கா அதுவும் MC ராஜா அவர்கள் கொண்டு வந்த சட்டத்தால் தான் 1-2 சட்டங்களும் வந்திருக்கு. ஸோ அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னாக்கா.